Bro, Jeffrey bro.
Hi hi, வாங்க வாங்க வாங்க.
வணக்கம்.
Welcome
Welcome to our ஹோம்லாம் சொல்ல மாட்டீங்களா?
welcome to our home. வாங்க.
வாங்க bro, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க உள்ள. வாங்க வாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம்.
கண்டிப்பா.
எப்படி பிக் பாஸ்க்கு அப்புறம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ரொம்ப சூப்பரா போகுது bro. நான் நினைச்சதை விட ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க வீட்டுக்கும் சரி எனக்கும் சரி.
ஓகே, அம்மா அப்பாலாம் எவ்வளவு ஹாப்பியா இருக்காங்க?
ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க.
சூப்பர் சூப்பர்.
என்னோட அவங்க தான்.
எல்லாருமே வந்து சொன்ன விஷயம்னா ஜெஃப்ரி என்ன பண்றாரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு கேள்விதான். இன்னைக்கு அதுக்கான விடை கிடைக்கும்னு நினைக்கிறேன். சூப்பர்.
கண்டிப்பா.
இது யார் வீடு ப்ரோ?
ஃபர்ஸ்ட் இது எங்க மாமா வீடு.
ஆ.
நான் எங்க வீடு இருக்கிறத விட இங்கதான் நான் நிறைய இருப்பேன். இந்த ஸ்டேட்ஸ்ல எங்க வீட்டுல சுத்தி பார்த்தா தெரியும் என்னோட போட்டோஸ் எதுவுமே இருக்காது.
ஓகே. ஆ ஆ.
ஏன்னா எங்க மாமா வீடு.
ஓகே
இங்க ஃபுல்லா சாமி போட்டோஸ் ஃபுல்லா அப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் ரேடியோஸ் இங்க பாருங்க, நான் ஓடாது.
ஓகே ஓகே. இங்கதான் எப்பவுமே இருப்பீங்களா?
ஆமா, மோஸ்டா இங்க தான் நிறைய இருக்கும்.
ஓகே. மாமான்.
நைட்டு தூங்குறதுக்கு மட்டும் வீடு.
ஓகே, மாமான்றது யாரோ?
மாமா தான் எங்க மம்மியோட கூட பிறந்த தம்பி.
கூட.
ஆமா,
சூப்பர். பயங்கரமா இருக்கு ப்ரோ வீடு.
இங்க பாத்தீங்களா, இதெல்லாம் எங்க மாமாவோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம்.
ரொம்ப அழகா சிம்பிளா இருக்கு.
எங்க மாமாவும் சிங்கர் தான்.
ஓ, மாமா என்ன வா, வேற லெவல்ல குடும்பமே ஒரு கலை குடும்பத்துல இருந்து வந்திருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப பயங்கரமா இருக்கு ப்ரோ வீடு. ரொம்ப சிம்பிளா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கு.